Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. 1 கொரிந்தியர் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 23வது வசனம். 1 Corinthians chapter 16 verse 23. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக. மீட்பு இயேசு கிறிஸ்துவின் இந்த நமது அன்பின் வாழ்த்துகள். கர்த்தரை நாம் மகிமைப்பட்டோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக என்று பக்தன் சொல்லுகிறார். கிருபை, அதுவும் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை. எதற்காக? பரிசுத்த யோவான் முதல் அதிகாரம் 16 வசனம் சொல்லுகிறது, கிருபையின் மேலே கிருபை பெற்றோம். அந்த கிருபை தான் அருமையான நோவாவுடைய நாட்களில் கர்த்தருடைய கண்களில் நோவாவிற்கு கிருபை கிடைத்தது. கண்களில் கிடைத்த கிருபை கரங்கள் மூலமாக ஒரு பேழையை உண்டாக்கினது. அந்த அவருடைய குடும்பத்தாரும் தேவன் அனுமதித்த மிருக ஜீவன்களும் உள்ளே பிரவேசித்து கர்த்தர் கதவை அடைத்தார்னு சொல்லி பார்த்தோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை என்பது பரலோகத்தின் பிதாவின் சித்தத்தை செய்வதற்காக இந்த பூமியில் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்களுக்கு கொடுக்கிற கிருபை. எப்படியாவது இன்னைக்கு யாருக்காவது திருவசனத்தை சொல்ல வேண்டும், இயேசுவின் அன்பை குறித்து பேச வேண்டும், அவருடைய பாசத்தை குறித்து பேச வேண்டும், அவர்களை எப்படியாவது ஆண்டவருடைய அன்புக்குள் நடத்தணும் என்ற ஒரு மன கிருபைகள் இந்த இடத்துல வருகிறது. ஒரு விஷயம் நான் செய்தி கொடுத்து கொண்டிருந்த போது சபையில் கேட்டுக்கொண்டிருந்தேன். குடிக்கிறவர்களை குறித்து என்ன நினைக்கிறீங்க? அவங்க சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்க. ஒரு நியூஸ் வந்துச்சு. இன்னொருத்தர் சொன்னாங்க, என்ன சொன்னாலும் அவங்க திருந்தவே மாட்டேங்கிறாங்க. இன்னொருத்தர் சொன்னாங்க, அவங்கள யாரும் அடக்கவே முடியல, அவங்க அப்படி தான். இன்னும் ஒரு சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சபையில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்கள ஒன்றுமே பண்ண முடியல, என்ன தான் பண்ணாலும் அவங்க திருந்தவே மாட்டேங்கிறாங்க. குடிக்கிறவங்கள ஒன்றுமே பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல, அவங்கள அடக்கவே முடியல. அவங்களால வீட்டில் ஒரே பிரச்சனை, அவங்க எங்கே போனாலும் அங்கெல்லாம் பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. அவங்களால யாருக்கும் பிரயோஜனமே இல்லாமல் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு எல்லோரும் மாறி மாறி சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே ஆண்டவர் சொன்னார், இப்போ நீ அவங்கள்ட்ட பேசுனார். இப்போ நான் பேசினேன். சரி, அவங்க குடிச்சிட்ருக்காங்க, அப்படி இருக்கிறாங்க, ரைட்டு. இத்தனை நாள் நீங்கள் வார்த்தையை சபையில் கேட்டுட்ருக்கிறீங்களே, நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எல்லாம் அமைதியாயிட்டாங்க. அந்த கிருபை காணாமல் போயிடுச்சு. அந்த கிருபையை சார்ந்து வாழ முடியல. அந்த யோனா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்களாம். நமக்கு கொடுத்துருக்கிற கிருபையே இயேசுதாங்க. ஏசப்பா இல்லாமல் இந்த பூமியில் நம்மளால் ஒன்றுமே சாதிக்க முடியாதுங்க. நீங்கள் பெரிய தேவைகளுக்கு மத்தியில் இருக்கலாம், சின்னதாக உங்கள் கையில் என்ன இருக்குதோ அது போதுங்க. உங்கள் கையில் ஒரு ரூபா இருக்கா, அது அத்தனையும் போதும் உங்கள் குடும்பத்தை எல்லாத்தையும் நிவர்த்தி செய்வதற்கு.
ஒரு காலத்தில் காணிக்கை பெட்டியில் காணிக்கை போடுறது கூட என் கையில் காசு இருக்காது. எங்கள் சபையில் துரிஞ்சாபுரத்தில் கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 6 மாதம் சண்டே ஆஃபரிங்கு, 6 மந்த்து சண்டே ஆஃபரிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா 40 ருபீஸ் இருந்துச்சு. 6 மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் எண்ணணும் எவ்வளோ இருக்குதுன்னு கவுண்ட் பண்ணலான்னு 40 ரூபா இருந்தது. அவ்வளோதான் இருந்தது அந்த காலத்தில், அவ்வளோதான். அது முத முத நாங்கள் ஒரு லைட்டு தான் வாங்கினோம். அந்த காசுக்கு ஒரு லைட்டு தான் வாங்கினோம். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக. அந்த கிருபையை இழந்துடாதீங்க. கிருபையை யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த கிருபையினால் ஆசீர்வாதம் வந்துக்கிட்டே இருக்கும். கிருபையினால் பலன் வந்துக்கிட்டே இருக்கும். கிருபையினால் சுகம் வந்துக்கிட்டே இருக்கும். கிருபையினால் அற்புதம் நடந்துக்கிட்டே இருக்கும். கிருபையினால் அதிசயம் நடந்துக்கிட்டே இருக்கும். கிருபையினால் உங்கள் தேவைகள் சந்திக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். கிருபையினால் உங்கள் பிரச்சனைகள்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். கிருபையினால் உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த இது வாக்கியத்தை போயிட்டே இருக்கும். கர்த்தராகிய இயேசுடைய கிருபையினால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை உண்டாக்கிட்டே இருக்கும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினால் உங்களுடைய வாழ்க்கையில் வர வேண்டிய நன்மைகள் வந்துக்கிட்டே இருக்கும். கர்த்தராகிய இயேசுடைய கிருபையினால் உங்களுடைய குறைவுகளை நிறைவாக மாறும். கிருபை, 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 கிருபை தான், கிருபை தான். அந்த கிருபையை பயன்படுத்திக்கிட்டே இருங்க. கிருபை உங்களுக்குள்ளே இருக்குது இல்லைன்றதுக்கு அடையாளம் என்ன தெரியுங்களா? கிருபை உங்களுக்குள்ளே இருக்குதுன்னா ஏசப்பாவுக்காக இன்றைக்கி எதையாவது செய்யணும்னு தோணும். கிருபை உங்களுக்குள்ளே இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்காக எதையாவது செய்யணும்னு தோணும். உங்கள் குடும்பத்துக்காக எதையாவது செய்யணும்னு தோணும். ஆனால் கிருபை இருக்கிறவங்க ஏசப்பாக்காக எதையாவது பண்ணணும். நம்முடைய ஆசைகள்லாம் சிலுவையில் அறையப்பட்டுடும். அதனால் உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக. நம்புறீங்களா? இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கி நீங்கள் யாருக்காக பிரயாசப்பட்டுருக்கிறீங்க? கிறிஸ்துவின் அன்புக்காக பிரயாசப்படுறீங்களா? உலகத்துக்காக பிரயாசப்பட்டிருக்கீங்களா? அப்பா, நன்றியுடமை துதிக்கிறோமே, ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இந்த 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 23வது வசனம் நீங்கள் சொல்லிக்கிறீங்களப்பா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக என்ற வார்த்தையின் பிரகாரமாய் நாங்கள் கவனமாய் உம்முடைய கிருபையை சுமந்து கொண்டு அந்த நோவா கண்களை கிடைத்த கிருபையை வச்சு அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடுத்தது போல நீர் எங்களுக்கு கொடுத்துருக்கிற கிருபையை வச்சு எங்கள் குடும்பத்தை மாத்திரம், எங்கள் ஊரார் மாத்திரம், எங்கள் தேசமையே உங்களுடைய சமூகத்தில் கொண்டு வந்து சேர்க்கிற இரக்கத்தையும் கிருபையும் தாங்கப்பா. நாங்கள் பயன்படுகிற கிருபையை தாங்கப்பா. எங்களுடைய ஆசீர்வாதங்கள் எங்களுக்குள்ள நிலைத்திருக்கட்டும். கண்களை கிடைத்த கிருபை அவங்க ஆசீர்வாதங்களும் சேர்ந்து வந்துச்சு. எங்களுக்கு கொடுத்துருக்கிற கிருபையை நாங்கள் இழந்துட்டோம். இனி ஒரு காலங்கள் அந்த கிருபையை இழக்க மாட்டோம். ஆசீர்வாதமாக்கி இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.